எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த கிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். மருத்துவர் ஐயா அவர்களையும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் பாமக சார்ந்தவர்களையும் மிக கேவலமான முறையில செருப்பால அடிப்பண்டா அப்படின்னு
செருப்பு எத்துன்னு மடக்கி மடக்கி அடிப்பேன்.
பேசி வச்சிருக்கான் அந்த பொம்பளை பொறிக்கு பையன், அந்த குடியார பையன், குடியாத்தம் குமரன்ற அந்த தற்குறி.
பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிறவங்க மட்டும்தான் வன்னியராம், மீதெல்லாம் நீங்களாம் வன்னியர் கிடையாதுடா, டேய் புறம்போக்கு பசங்களா. இப்படிதான் நான் பேசுவேன். பிஎம்கே இருந்தா மட்டும்தான் வன்னியனா? நான் இப்பயும் சொல்றேன், வன்னியன் சொல்லி நான் பீத்திக்க வரல. நான் கலைஞர், தலைவர் தளபதி, நாளைய தமிழக மன்னன் உதயநிதி இவர்கள் தொண்டனின் தொண்டன், அவர்களின் முரட்டு பக்தன். இதை சொல்றதுதான் எனக்கு பெருமை. ஆனா நீங்க சோசியல் மீடியால இவன் நீ வன்னியன் இல்லடா, நீ எல்லாம் வன்னியன்னு சொல்லிக்காத, வன்னியனுக்கே கேவலனா டேய்.
கடைசியா நம்ம காணொலி ஒண்ணு பதிவு பண்ணியிருந்தோம். அதுல அந்த நாயை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாம பல கேள்விகளை கேட்டு வச்சிருந்தோம். இல்ல அந்த காணொலியை பார்த்திருப்பான் போல இருக்கு. அந்த காணொலியை பார்த்துட்டு இந்த காணொலியில அவன் கதறி வச்சிருக்கான்.
இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில இந்த யூடியூப் சேனல் நடத்துறீங்கல்ல, அவங்களுக்கும்
யூடியூப் சார்ந்து இயங்குற, பாமக சார்ந்து இயங்குற நீங்கெல்லாம் என் வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா, உங்களெல்லாம் நேர்ல பார்த்தேன் அப்படின்னா செருப்பால அடிப்பண்டா. உங்களை மட்டும் அடி இல்ல, உங்களுடைய தலைவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா செருப்பால அடிப்பேன், உங்களுடைய அன்புமணிக்கும் செருப்பால அடிப்பேன் அப்படின்னு பேசி வச்சிருக்கான். டே குடியாத்தம் குமரா, நீ வந்து பாத்தீங்கன்னா ஆம்பளை அப்படின்னா வெளியே வந்து பாத்தீங்கன்னா வந்து 10 வன்னியர் மத்தியில, 10 பாமக காரங்க மத்தியில வந்து உன் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மத்தன்மையை காட்டணும். புரியுதா இல்லையா? வீட்டுக்குள்ள உக்காந்துக்கிட்டு பொட்டை மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்க கூடாது. ஆம்பளை அப்படின்னா வெளியே வந்து பேசணும். பொட்டை மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள உட்காந்து பேசக்கூடாதுடா. ஏன்டா டேய் புறம்போக்கு பையல, புரியுதாடா? அப்புறம் என் உடம்புல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் ரத்தம்லாம் ஓடல, என் உடம்புல வந்து பாத்தீங்கன்னா திமுக ரத்தம் தான் ஓடுது அப்படின்னு நீயே சொல்ற.
நான் வன்னியன் சொல்லிக்கிறது எனக்கு பெருமை இல்லை, கலைஞரின் தொண்டன்.
நாமும் கடந்த காணொலியில வந்து பாத்தீங்கன்னா அதை தான் பதிவு பண்ணியிருந்தோம். உன் உடம்புல ஓடுறது வன்னியர் ரத்தம் கிடையாது, நீ வன்னியருக்கும் வந்து பாத்தீங்கன்னா பிறக்கல, நீ ஏதோ வந்து பாத்தீங்கன்னா தப்புளுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா பிறந்திருப்ப அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடந்த காணொலியில நேரடியா பதிவு பண்ணாம கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா பதிவு பண்ணியிருந்தோம். பாமக இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா வன்னியரா? நாங்க பாமக இருக்கிற மட்டும்தான் வன்னியர்னு சொல்லவே கிடையாதா புறம்போக்கு பயலே. உன்ன மாதிரி இருக்கிற புறம்போக்குகளும் உன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிமை சாசனம் எழுதி கொடுத்துக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிற உங்களை மாதிரி இருக்கிற புறம்போக்குகளை தான் வன்னியர் இல்லைன்னு சொல்றோம். புரியுதா இல்லையா? இதே திமுகவுல உண்மையான வந்து பாத்தீங்கன்னா சமூக உணர்வோட, சமூக பொறுப்போட, சாதி உணர்வோட இருக்கிற எத்தனையோ ஆட்கள்லாம் இருக்கான். புரியுதா இல்லையா?
அவங்களெல்லாம் நான் சொல்லல, அவங்களெல்லாம் நாங்க குறிப்பிட்டு பேசல. உன்னை மட்டும்தான் நான் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டு பேசுறோம். உன்ன மாதிரி இருக்கிற புறம்போக்குகளை மட்டும்தான் நான் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டு நீங்க எல்லாம் வன்னியரே கிடையாதுன்னு இந்த சமூகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறோம். ஏன்னா நாளைக்கு பின்னைக்கு நீ எல்லாம் வெளியே வந்த அப்படின்னா முறத்தாலையும் செருப்பாலையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த அதுவும் குறிப்பா வன்னியர் வீட்டு பெண்களால வந்து பாத்தீங்கன்னா நீ காரி உமிழப்பட்டு நடு ரோட்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா நீ வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா கூனி குருமி ஓடணும்ல, அதற்காகத்தான் வந்து பாத்தீங்கன்னா உன்னெல்லாம் இந்த சமூகத்துடைய மத்தியில இப்படி வந்து பாத்தீங்கன்னா வெளிச்சம் போட்டு காட்டிட்டு இருக்கோம். புரியுதாடா புறம்போக்கு பயலே? நான் கடந்த காணொலியில உங்ககிட்ட ஒரு கேள்வியை கேட்டிருந்தேன். என்ன கேள்வி அப்படின்னா, 2006ல வந்து பாத்தீங்கன்னா மைனாரிட்டி ஆட்சியா இருந்த திமுகவுடைய ஆட்சியை யாரா வந்து பாத்தீங்கன்னா பிச்சை போட்டது அப்படின்னு கேட்டிருந்தோம். பெரிய மயிறு மாதிரி இவர் வந்து பாத்தீங்கன்னா பதில் சொல்றாரு. என்ன பதில்னா, அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல் முதலையா வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசுடைய அமைச்சர் பதவியை வாங்கி கொடுத்ததே கலைஞர் தானா. நான் கேக்குறேன், கலைஞர் அன்னைக்கு ஊஞ்சல் ஆடிட்டு இருந்தாரு, ஐயோ நம்ம முதல்வர் ஆவோமா ஆக மாட்டோமா அப்படின்னு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவரு தைலாபுரத்துல இருந்து எனக்கு தைலம் வந்தாதான் வந்து பாத்தீங்கன்னா நான் முதலமைச்சராகவே ஆவேன் அப்படின்னு அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தலைவர் அவரு தான் வந்து பாத்தீங்கன்னா தைலாபுரத்துக்கு ஓடி போய், ஐயா ஐயா நீங்க தான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து நிபந்தனை ஏற்ற எனக்கு ஆதரவு கொடுக்கணும், அப்பதான் என்னால வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியில உட்கார முடியும்னு கேட்டதுனால மருத்துவர் ஐயா அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏத்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணாரு. அதோடைய பிம்பமா தான் அதுக்கு டீல் போட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கலைஞர் வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசுல வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் பதவியை தூக்கி கொடுத்தாரு. சும்மா ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு போயிடல, சும்மா போற போக்குல வந்து பாத்தீங்கன்னா பாமக அமைச்சர் பதவியெல்லாம் கொடுத்துட்டு போலடா புறம்போக்கு பயில குடியாத்தம் குமரா, புரியுதா இல்லையா? நீ திமுக வெஞ்சாமரம் தூக்கு, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெஞ்சாமரம் தூக்கு, ஸ்டாலின் அவர்களுக்கு வெஞ்சாமரம் தூக்கு, உன்னை ஏன்னு கூட கேட்க மாட்டோம். ஆனா பாமகவையோ பாமகவுடைய தலைமையையோ பாமகவுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களையோ பாமக தலைவர் அண்ணா அன்புமணி ராமதாஸ் அவர்களையோ வன்னியர் சமூகத்தையோ குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்கத்துடைய செயல்பாடுகளையோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய இடஒதுக்கீடு விஷயத்திலேயோ திமுகவுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு திமுக பண்றது பூரா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு நல்லதுன்ற இந்த பேர் வழியில வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்கிற விஷயத்தை தான் நாங்க வந்து பாத்தீங்கன்னா எதிர்க்கிறோம். நாங்க வந்து பாத்தீங்கன்னா உன்ன மாதிரி இருக்கிற புறம்போக்குகளை வந்து பாத்தீங்கன்னா சமூகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறேன்டா குடியாத்தம் குமரா, புரியுதா இல்லையா? உன்னெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பெத்தாங்கன்னே தெரியல. அவங்க பெத்ததுக்கு பதிலா ஒரு 5 நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் அமைதியா இருந்திருக்கலாம், சத்தியமா அமைதியா இருந்திருக்கலாம். உன்னெல்லாம் பெத்து போட்டதுக்கு செனப்பண்ணி மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு நெத்தியில வந்து பாத்தீங்கன்னா பெரிய மயிறு மாதிரி போட்டு கட்சியோட கொள்கையே வந்து பாத்தீங்கன்னா பின்பற்ற முடியாத புறம்போக்கு நீ, திமுகவுடைய வந்து பாத்தீங்கன்னா கட்சி கொள்கையே வந்து பாத்தீங்கன்னா பின்பற்ற முடியாம புறம்போக்கு நாய் மாதிரி சுத்திக்கிட்டு நெத்தியில வந்து பாத்தீங்கன்னா பெரிய மயிறு மாதிரி போட்டு. எனக்கு என்ன பெரிய ஜோக் என்னன்னா, இவரை நாம நேரடியா வீட்டுல போய் சந்திச்சோம் அப்படின்னா செருப்பால அடிப்பாராம் அவரு. முதல்ல வீட்டை விட்டு வெளியே வாடா. குடியாத்தத்துல இருக்கிற ஒரு 20 வயசு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்னியர் பையன்கிட்ட நேருக்கு நேரா வந்து பாத்தீங்கன்னா உனக்கு பேசுறதுக்கு தைரியம் இருக்காடா? முதல்ல நான் கேக்குறேன், நானு உனக்கு தைரியம் இருக்காடா புறம்போக்கு பையலே? அவ்வளோ வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து நீக்கிட்டு அவ்வளோ வந்து பாத்தீங்கன்னா பாமக பார்த்து வந்து பாத்தீங்கன்னா மூத்திரம் விட்டுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா திரியிற ஒரு ஆளு நீ பெரிய இவனாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் எச்சரிக்கை கொடுக்குற, எங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீ செருப்புல அடிப்பேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா காணொலி வேற வந்து பார்த்தீங்கன்னா போடுற. வெக்கமா இல்லையா? அசிங்கமா இல்ல? இதுல வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெருமை வேற. என் உடம்புல திமுக ரத்தம் தான் ஓடுது, உன் உடம்புல வந்து திமுக ரத்தம் ஓடட்டும், சாக்கடை ஓடட்டும், என்னவோ ஓடட்டும், எங்களுக்கு என்னடா வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை? எங்களை நீ சீண்டாத வரைக்கும், வன்னியர் சமூகத்துடைய எந்த விஷயத்தையும் நீ சீண்டாத வரைக்கும் உன்னை ஏன்டா நாயன்னு கூட வந்து பண்ணாங்களா சீண்ட மாட்டோம். நீ எல்லாம் அவ்வளவு பெரிய ஆளுமையே கிடையாது. புரியுதா இல்லையா? பல முறை நம்ம பதிவு பண்ணியாச்சு. புரியுதா? சும்மா வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்து பாமக இதை பண்ணுச்சு அதை பண்ணுச்சு, ஒண்ணும் இல்ல. வன்னியருடைய ஓட்டுக்காக மட்டும்தான் திமுக வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்குது, இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு இருக்கு. இவ்வளவு மயிர் பேசுறல, வன்னியர் சமூகத்துடைய 10.5% 3 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா கிடப்புல போட்டு வச்சிருக்கு. அதுக்கு என்னடா வந்து பாத்தீங்கன்னா உன்ன மாதிரி இருக்கிற புறம்போக்குங்களா பதில் சொல்லுவீங்க? நான் கேட்கறேன் நானு, நீங்க எல்லாம் வன்னியர் மிக கேவலமா இல்ல? எத்தனை பிள்ளைகளுடைய வாழ்வை வந்து பாத்தீங்கன்னா இந்த 3 வருஷத்துல வந்து வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சு உட்காந்துருக்கான் தெரியுமா? இன்னைக்கு வரைக்கும் பல வன்னியர் பெண்களும் வன்னியர் பசங்களும் கவர்மெண்ட் ஜாப் போற வரைக்கும் நாங்க கல்யாணமே பண்ணிக்க மாட்டோம் அப்படின்னு எத்தனை பிள்ளைகளுடைய வாழ்வு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சிதறடிக்கப்பட்டிருக்கு தெரியுமா? இந்த 10.5% நிராகரிக்கப்பட்டு தெரியுமாடா உன்ன மாதிரி இருக்கிற புறம்போக்கு பயலுகளே. நான் கேட்கறேன் குடியாத்தம் குமரா, உனக்கெல்லாம் அது வழி என்னன்னு தெரியுமா? அவனுடைய பிரச்சனை என்னன்னு தெரியுமா? அவனுடைய குடும்ப சூழல் என்னன்னு தெரியுமா? எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு 2 மார்க்ல 3 மார்க்ல 5 மார்க்ல தன்னுடைய வாழ்க்கையை இழந்து ஐயோ அடுத்த கால்ஃபர் எப்போ வரும், அதுக்காக நம்ம போராடணுமே அப்படின்னு மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா வருஷம் முழுக்க உட்காந்து படிச்சு கடைசியா 1 மார்க் 2 மார்க்ல தங்களுடைய வாய்ப்பை வந்து பாத்தீங்கன்னா பறிக்கப்படும் பொழுது எத்தனை வன்னியர்களுடைய வாழ்வாதாரம் வந்து பாத்தீங்கன்னா இங்க சிதறடிக்கப்பட்டிருக்கு தெரியுமா? தெரியுமாடா உனக்கெல்லாம் புறம்போக்கு பயலே. நீ எல்லாம் உட்காந்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா திமுகக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கிற, கேவலமா இல்ல, அசிங்கமா இல்ல? நீ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிழப்பு பொழைக்கிறதுக்கு ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா பண்ணிட்டு போயிடலாம், ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி பொழப்பு வந்து பாத்தீங்கன்னா பொழைச்சிட்டு போயிடலாம் நீ எல்லாம். புரியுதா இல்லையா? நீ எல்லாம் என்னடா மனுஷன்? நீ எல்லாம் இங்க பாமர வன்னியருடைய வாழ்வாதாரம் எல்லாம் எவ்வளவு சிக்கி தவிச்சிட்டு இருக்கான் தெரியுமா? ஏன்னா பெரிய மயிறு மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு பெரிய இவனாட்டம் வந்து பாத்தீங்கன்னா செருப்புல அடிப்பேன் மயிரில் அடிப்பேன். சப்போஸ் ஒன்னெல்லாம் நான் நேர்ல பாத்துட்டேன்னு வச்சுக்கேன், நடக்கிறதே வேறடா. புரியுதா இல்லையா? வேண்டிக்கும் உன்னெல்லாம் நான் நேர்ல பாத்திரக்கூடாது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வேண்டிக்கும். புரியுதா இல்லையா? பார்த்துட்டு உன்னை அடிக்க மாட்டேன், உதைக்க மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன். ஆனா நீ வந்து ஜென்மத்துக்கு சாகர மாதிரி நான் கேள்வி கேட்பேன். நீ ஜென்மமே வந்து பாத்தீங்கன்னா உனக்கு அழியிற மாதிரி நான் வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்பேன். வேற ஒண்ணும் பண்ண மாட்டேன். மிரட்டுறது, அடிக்கிறது, உரட்டுறது அந்த வேலையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீ எல்லாம் அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது பண்ண மாட்டேன். புரியுதா இல்லையா? அதாவது இதெல்லாம் ஊருக்கு மேல போனா புறம்போக்கு நீ எல்லாம் ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா திருந்த போறது கிடையாது. புரியுதா இல்லையா? அதனால முடிஞ்ச அளவுக்கு நீ இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா பாமக சார்ந்து பேசுறதோ, வன்னியர் சமூகத்தை பத்தி பேசுறதோ, மருத்துவர் ஐயா அவர்களை பத்தி வந்து பாத்தீங்கன்னா பேசுறதோ, ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்களை பத்தி பேசுறதோ, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குறைச்சிக்கிறது நல்லது. இல்ல அப்படின்னா கடைசி காலத்துல புழு புழுத்து போய் தான் நீ எல்லாம் சாவ. சத்தியமா சொல்றேன். உன் குலதெய்வமே வந்து பாத்தீங்கன்னா உனக்கு அந்த கூலி கொடுக்கணும் அப்படின்னு அந்த குலதெய்வத்தை நான் வேண்டிக்கிறேன். உனக்கு என்ன குலதெய்வம் தெரியாது. பொட்டை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நெத்தியில வந்து பாத்தீங்கன்னா பெரிய மயிர் மாதிரி வச்சிருக்க தெரியுமா? நான் உனக்கு சாபம் கொடுக்கறதா, நீ கடைசி காலத்துல புழு புழுத்து போய் தான் வந்து பாத்தீங்கன்னா நீ சாகுவ. புரியுதா? சத்தியமா அப்படிதான் உனக்கு நடக்கும். இந்த சமூகத்தில இருந்து அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு வைத்தெரிச்சல் இருக்கு. திமுகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா முட்டு கொடுத்துட்டு இருக்கிற நீ எல்லாம். திமுக என்னடா வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கு நல்லது பண்ணிருக்கு? என்னடா வந்து பாத்தீங்கன்னா கிழிச்சு கொடுத்திருக்காங்க? என்னடா வந்து பாத்தீங்கன்னா கிழிச்சு வந்து பாத்தீங்கன்னா கத்த கட்டி இருக்கு? சொல்ல பார்க்கலாம். வன்னியர் சமூகத்துடைய முன்னோர்களுக்கு என்ன மணிமண்டபம் கட்டியிருக்கா? வன்னியர் சமூகத்துடைய அரசர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மணிமண்டபம் கட்டி சிலை அமைச்சிருக்கா? வட தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரும்பான்மை சமூகமா இருக்க இந்த சமூகத்துக்கு ஏதாவது ரெப்ரசன்ட் பண்ணி வச்சிருக்கா? நான் கேக்குறேன், நான் ஒரு எள்ளளவு வந்து பாத்தீங்கன்னா விஷயமும் பண்ணது கிடையாது திமுக. ஆனா திமுகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் ஓட்டு போடணும், வன்னியருடைய ஓட்டு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இனிக்குது. ஆனா வன்னியர் சமூகத்துக்கு ஏதாவது நல்லதுன்னா மட்டும் வந்து பாத்தீங்கன்னா கசக்குது. உன்ன மாதிரி இருக்கிற புறம்போக்குகளும், உன்ன மாதிரி இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா தற்குறிகளும், உன்ன மாதிரி இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா ஊர் மேல போன புறம்போக்குங்கள்லாம் இந்த சமூகத்துடைய மத்தியில எல்லா வன்னியர்களுக்கும் அறியப்படணும், தெரியப்படணும். இந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா விழிப்படையணும் அப்படின்றதுக்காக தான் மீண்டும் மீண்டும் இது போன்ற காணொலிகளை நம்ம பதிவு பண்ணிட்டே இருக்கிறோம். ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா இது போன்ற இருக்கிற புறம்போக்குகள்கிட்ட இருந்து வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு விழிப்புணர்வோட வந்து பாத்தீங்கன்னா இருந்துக்குங்க அப்படின்னு விமலவர்மன் சொல்லிக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குலம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும்.
உன்னுடைய பேர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.